Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது briyani க்கு ஜாம் எப்படி செய்யணும் தான். நேற்று வீடியோவில் அகனிக்கறி briyani போட்டிருந்தேன். அதுக்கு இந்த மாதிரி ஜாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செமையாக இருக்கும். தக்காளி அரை கிலோ எடுத்துருக்கிறேன். அதுக்கு ஒரு பச்சை மிளகா போட்டு நல்லா சுடுதண்ணியில் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். தக்காளியோட தோல் வெடித்து வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தக்காளியை ஆற வச்சுட்டு மேலே இருக்கிற தோல் எல்லாத்தையும் நம்ம உரித்து எடுத்துடணும். நல்லா பெரிய தக்காளியாக கொஞ்சம் பழுத்த தக்காளியாக பார்த்தே நம்ம எடுத்துக்கிட்டோன்னா இந்த ஜாமுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நல்லா கலராக இருக்கிற தக்காளினா கலரும் நேச்சுரலாகவே நமக்கு கொடுத்துரும். இப்போ இந்த உரித்த தக்காளியில் நடுவில் இருக்கிற அந்த ஒரு காம்பு சதப்பகுதி மாதிரி அதை மட்டும் எடுத்துகிட்டு மீதி எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்த இந்த பேஸ்ட்டை ஒரு வடிகட்டியில் விட்டு நல்லா வடிகட்டி விட்டுக்கலாம். திரும்பியும் இன்னொரு வாட்டி கொஞ்சம் சக்கை இருந்துச்சுன்னா போட்டும் அடைச்சிக்கலாம். நல்லா மேலே சின்ன சின்ன பிசுறு இருந்தால் கூட எடுத்துட்டு ஒன்று போல் நம்ம வடிகட்டி எடுத்துட வேண்டியதான். ரொம்ப ஈஸி இந்த ஜாம் செய்கிறதுக்கு. தக்காளி, பச்சை மிளகா, சர்க்கரை இந்த மூணு இருந்தாலே போதும். அரை கிலோ தக்காளி, ஒரு பச்சை மிளகா, அதுக்கு கால் கிலோ அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு பாத்திரத்தில் வச்சு நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். தக்காளியோட பேஸ்ட்டு நல்லா வற்றி ஒரு கண்ணாடி பதம் வர்ற மாதிரி நமக்கு தெரியும். அந்த டைமில் நம்ம என்ன செய்கிறோம், ஒரு கால் கிலோ சர்க்கரையை இதோட ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதான். இந்த தக்காளிலே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கோம், அந்த காட்டமும் நமக்கு தெரியும். புளிப்பும் இனிப்பும் சேர்ந்து செம சூப்பராக இருக்கும். சர்க்கரையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கரையிற வரைக்கும் நம்ம கரண்டியை வச்சு கிண்டி விட்டுட்டே இருக்கணும். சீக்கிரத்தில் சர்க்கரையும் இதோட கரைஞ்சி வந்துடும். நமக்கு கலர் வேணும்னா கொஞ்சம் கேசரிக்கு நம்ம யூஸ் பண்ணுற ரெட் கலரை ஆட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆக மிக்ஸ் ஆக நல்லா வலுவலுன்னு தெரியும். அந்த டைமில் நம்ம இது கூட தாளித்து விட போகிறோம். வேறு எதுவுமே இல்லை. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறோம். இது கூட ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பும் உலர் திராட்சையும் ஆட் பண்ணி கொஞ்சம் நிறம் மாறாமலேயே நம்ம ரோஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே இந்த ஜாமோட நம்ம ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதான். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிட வேண்டியதான். இந்த ஜாம் Kayalpatinamத்தில் briyani வச்சாங்கனாலே இந்த ஜாம் இல்லாமல் இருக்காது. ஜாமை செஞ்சு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். செம சூப்பராக இருக்கும். இந்த ஜாமை ப்ரெட்டுக்கு கூட நம்ம தொட்டு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.